Welcome to our channel. Madras ஹைகோர்ட்டில் two thousand twenty ஃபோரில் நடந்த எல்லா எக்ஸாமுக்குமே அப்ரூவ்டு ஃபைனல் கீ ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எவ்வளோ மார்க்ஸ் நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. அது வேணும்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் எல்லாருமே என்ன மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, கட் ஆஃப் எவ்வளோ வரும், நான் இவ்வளோ இந்த கேஸ்ட்டு இவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கேன், என்ன கூப்பிடுவாங்க அப்படியே கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அவங்க எப்படி வந்து ப்ரொடிக்ட் பண்ணி உங்களுக்கு அனலைசிஸ் பண்ணிட்டு கூப்பிடுவாங்க அப்படிங்கிறத நான் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எந்த கீ ஆன்சர்ஸ் வந்து மாறி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். நான் வந்து எல்லா போஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ஃபைனலைஸ் பண்ணி கொடுக்குறேன். இதில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் எக்ஸாம் ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடந்துச்சு இல்லையா, அந்த எக்ஸாமில் ஒரு கொஸ்டினுக்கு மட்டும் அவங்க வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது வினாயன் தொண்ணூற்றி ஐந்து, அந்த எண் என்ன, அந்த கொஸ்டின் என்ன அப்படிங்கிறத இங்கே பார்த்துக்காங்க. புவி பரப்பு டேஷ் பர்சன்டேஜ் நீரால் மூடப்பட்டுள்ளது, இது கொடுத்துருந்தாங்க இல்லையா. அவங்க ஆன்சர் வந்து ஏன் கொடுத்துருந்தாங்க ஃபைனல் ஆன்சர் கீழே. ஆனால் இப்போ அவங்க அனலைசிஸ் பண்ணிட்டு அந்த கொஸ்டினுக்கு வந்து அவங்க அந்த கொஸ்டினையே எடுத்துட்டாங்க, நீக்கிட்டாங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. வினாயன் தொண்ணூற்றி ஐந்து பகுதி ஆயை பொறுத்த மட்டில் அனைத்து விடைகளும் தவறாக இருப்பதால் ஆப்ஷன் எல்லாமே தப்புன்னு கொடுத்துருக்காங்க. அந்த வினா மதிப்பீடு செய்வதிலிருந்து நீக்கப்பட்டு அதிகபட்ச மதிப்பெண்கள் நாற்பத்தி ஒன்பது, அதாவது ஃபிஃப்டி தானே உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு, அதுலேருந்து ஃபிஃப்டிலேருந்து ஒரு மார்க்கே மைனஸ் பண்ணிட்டாங்க, ஃபார்ட்டி நைன் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே தான் அவங்க கட் ஆஃபே எடுப்பாங்க. ஆனால் உங்களுக்கு குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்கள் இருபது, நீங்கள் ஐம்பதுக்கு இருபது எடுக்கணும், அதில் எந்த சேஞ்சும் கிடையாது. இதுதான் வந்து இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் எக்ஸாமில் அவங்க அப்ரூவ் பண்ண ஒரு ஃபைனல் கீ ஆன்சர். ஒரு கொஸ்டின் தான் இங்கே சேஞ்ச் ஆகுது, அந்த கொஸ்டினே எடுத்துட்டாங்க. உங்களுக்கு நாற்பத்தி ஒம்பது மார்க்குக்கு தான் அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா. அடுத்தது cleanliness worker, watchman, gardener, மசால்ச்சி exam. இது என்னைக்கு நடந்ததுன்னா பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடந்த எக்ஸாம். இதில் வந்து ரெண்டு கொஸ்டின் வந்து அவங்க ஆன்சர் கீ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்னென்னா அந்த எண்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் இருக்கு பாருங்க, நமது பழமையான மருத்துவ முறை எது? அவங்க என்ன ஆன்சர் கீ கொடுத்துருந்தாங்க? சித்த மருத்துவம் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து அவங்க சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இறுதி செய்யப்பட்ட விடை வந்து ஏ, அதாவது ஆயுர்வேதம் அப்படி, அதுதான் கரெக்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா. அடுத்து இன்னொரு கொஸ்டின், தொண்ணூற்றி ஆறாவது கொஸ்டின், காற்றின் அழுத்தத்தை எதன் மூலம் அளக்கின்றனர்? ஃபர்ஸ்ட் என்ன ஆன்சர் கொடுத்துருந்தாங்கன்னா காற்றழுத்தமானி டி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ இறுதி செய்யப்பட்ட விடை எதுனா பாரமானி. ஸோ பாரமானி தான் கரெக்ட் ஆன்சர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கொஸ்டின் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும் ஆன்சர் கீழே. ஸோ அதனால உங்களோட மார்க் வந்து சேஞ்ச் ஆகும், ஏன்னா நீங்கள் என்ன எழுதிருக்கீங்களோ அதை பொறுத்து தான் இங்கே வரும். அடுத்து examiner, reader, senior bailiff, junior bailiff exam. இது வந்து பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடந்த எக்ஸாம். இதில் ஒரு கொஸ்டின் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது வினாயன் எழுபது, அது என்னன்னா இந்திய சர்வதேச அறிவியல் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எங்கு நடைபெற்றது? இவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் அது கரெக்டான ஆப்ஷன் அவங்க கொடுக்கல, அது வேற இடத்துல நடைபெற்றது, அது இதில் இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா வினாயன் எழுபதையும் நீக்கிட்டாங்க.
ஸோ இப்போ வந்து உங்களுக்கு அதிகபட்ச மதிப்பெண்கள் நூற்றி பத்தொம்போதுக்கு தான் அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபது கொஸ்டின்ஸ் வரும். அந்த நூற்றி இருபதுலேருந்து ஒரு மார்க்கை மைனஸ் பண்ணிவிட்டு நூற்றி பத்தொம்போதுக்கு தான் அவங்க உங்களுக்கு கட் ஆஃபை எடுத்துக்குவாங்க. ஆனால் உங்களோட மினிமம் பர்சன்டேஜ் எடுக்கணும் இல்லையா, அதாவது மார்க்ஸ் எடுக்கணும் இல்லையா, அது வந்து நாற்பத்தெட்டு மதிப்பெண்கள். அதில் எந்த சேஞ்சும் இல்லை பகுதி ஆ பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த ஒரு கொஸ்டினும் எடுத்துட்டாங்க, ஏன்னா ஆப்ஷன் சரியாக இல்லை அப்படிங்கிறதுனால எடுத்துட்டாங்க. அண்ட் லாஸ்ட்டு டிரைவர் எக்ஸாம், இது என்னைக்கு நடந்ததுன்னா இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடந்த டிரைவர் எக்ஸாமு. இந்த ஃபைனல் கே ஆன்சரில் எந்த சேஞ்சுமே கிடையாது. ஸோ ஒரு கொஸ்டின் கூட அதில் சேஞ்ச் இல்லாதனால அவங்க என்ன ஆன்சர் கீஸ் கொடுத்தாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து கட் ஆஃப் ப்ரிப்பேர் பண்ணிப்பாங்க. ஸோ இதில் எந்த சேஞ்சும் கிடையாது. லாஸ்ட்டாக கட் ஆஃப் அனாலிசிஸ். இப்போ கட் ஆஃப் அனாலிசிஸ் தான் சில பேர் என்ன கேட்குறீங்கன்னா, நான் நைன்ட்டி மார்க்ஸ் மேலே இருந்தால் தான், இப்போ for example office assistant exam எழுதிருக்கீங்க, நூறுக்கு தொண்ணூத்தோரு மார்க் இல்லை தொண்ணூறு மார்க் எடுத்திருக்காங்க, அவங்கள மட்டும் தான் கூப்பிடுவாங்களா? நான் ஒரு எயிட்டி எடுத்திருக்கேன், எயிட்டி ஃபைவ் எடுத்திருக்கேன், என்ன கூப்பிட மாட்டாங்களா அப்படின்னு வந்து கேட்டுட்ருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்மே இங்கே வேரி ஆகுது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் எவ்வளோ மெம்பர்ஸ் எழுதுனாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது இல்லாமல் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியாது. இப்போ ஒரு வேளை உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து எல்லாருமே நல்ல மார்க் எடுத்துட்டாங்க, மேக்ஸிமம் வந்து எயிட்டி ஃபைவ்லேருந்து நைன்ட்டி ஃபைவ் வரைக்கும் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிறைய பாசிபிலிட்டி அவங்களுக்கு இருக்குது. ஆனால் இப்போ சில பேர் வந்து ஸ்பெஷல் கேட்டகரியில் வருவீங்க, அவங்க ஒரு செவன்ட்டியோ செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸோ எடுத்திருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விடோயர் கேட்டகரி இல்லைனா ஒரு ஆர்மி மேன் அந்த மாதிரி வரீங்க, இல்லை இன்டர் காஸ்ட் மேரேஜ் இந்த மாதிரிலாம் வரீங்கன்னா அந்த கேட்டகரிக்கு உரிய மார்க்கு அந்த இடத்துல யாருமே எடுக்கலை. அவங்க வந்து ஒரு பத்து பேர் தான் எழுதியிருக்காங்க, அவங்க எல்லாருமே வந்து எழுபது தான் எடுத்திருக்காங்க, எழுபத்தஞ்சு தான் எடுத்திருக்காங்கன்னா அப்போ உங்களுக்கு அந்த இடத்துல கட் ஆஃப் குறையும். அந்த எழுபத்தஞ்சு எழுபது எடுத்தவங்களுக்கும் ஆப்ஷன் இருக்குது, அவங்களும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால கட் ஆஃப் வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்க்கும் இது வந்து வேரி ஆகுது. அதே மாதிரி சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக எடுத்திருக்கலாம், மார்க்ஸ் வந்து ஒரு ஹண்ட்ரடுக்கே பார்த்தீங்கன்னா செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் எடுத்திருக்கலாம். ஆனால் அவங்களையும் சில கேட்டகரியில் கூப்பிடுவாங்க. அது எப்படி நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாதுன்னு நான் சொல்கிறேன்னா, அந்த ஒவ்வொரு பர்சன்டேஜ் வச்சுருப்பாங்க. இந்த கேட்டகரி, ஸ்பெஷல் கேட்டகரி, அப்புறம் பிடபிள்யூ கேட்டகரி, அது மாதிரி ஒவ்வொரு கேட்டகரி இருக்கு இல்லையா, அதில் வந்து நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஓரளவுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, ஒரு seventy to seventy five marks எடுத்திருக்கீங்கனாலே கொஞ்சம் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்க கூப்பிட்றது பார்த்தீங்கன்னா ஒரு மூணில் ஒருத்தவங்களை எடுக்கிறோம் அந்த மாதிரிலாம் கூப்பிட்றாங்க. அப்போ வந்து அவங்க கூப்பிட்ற போர்ஷன் நிறையா இருக்கும் இல்லையா, அப்போ நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம். எங்கே மறுபடியும் அவங்க ஃபில்டர் அவுட் பண்ணுவாங்கன்னா, அவங்கள இப்போ ப்ராக்டிக்கல் எக்ஸாம்லாம் இருக்குன்னா அங்கே ஃபில்டர் அவுட் பண்ணுவாங்க. ஒருவேளை நீங்கள் ஒரு தொண்ணூறு மார்க் எடுத்திருக்கீங்க, ஒரு சில பேர் எயிட்டி தான் எடுத்திருக்காங்க, அவங்களும் கூப்பிட்ருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை அவங்க ப்ராக்டிக்கலில் நல்ல மார்க் எடுத்தால் அவங்களும் வந்து உங்களுக்கு டஃப் கொடுக்கலாம். அப்படிதான் நான் சொல்ல வரேன். அதனால என்னென்னா உங்களுக்கு நீங்கள் தெளிவாக இருங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஆப்ஷன் இருக்கும்.
எதுனாலும் நம்ம ரிசல்ட் வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாமே. ஏன் டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க? இவ்வளோ மார்க் தான் இருக்குது, நான் போவேனா இல்லையா, அந்த டென்ஷனே வேணாம் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துட்டாங்க, மார்க்ஸ் கொடுத்துட்டாங்க, அடுத்து சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு லிஸ்ட்டும் கொடுத்துருவாங்க. அதனால் டென்ஷன் இல்லாமல் இருங்க. ஒருவேளை நல்ல ஸ்கோர் இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு ப்ரிப்ரேஷன் பாருங்கள். ஒரு இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். நிறைய வீடியோஸ்லாம் எல்லாருமே போட்டு தான் இருக்காங்க. ப்ராக்டிக்கல்லாம் எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்க, பேசிக்லேருந்து ஒரு ஹை லெவல் வரைக்குமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து உங்களுக்கு அந்த பூ கட்டுறது அதெல்லாம் சொன்னாங்க, நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஃபைல் அடுக்கி வைக்கிறது, ஒரு டேபிள் அரேஞ்ச்மெண்ட்டு அதெல்லாம். அது மட்டும் இல்லாமல் சில டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்குது. நான் வேணால் அதுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. ஜென்ரலாக ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போடுறேன். அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்காங்க. இந்த வேர்டெல்லாம் எப்படி ஒர்க் பண்ணுறது ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கூட கேட்கலாம். ஒரு வேர்டு எப்படி ஒர்க் பண்ணுவீங்க, எப்படி ஒரு மெயில் பண்ணுவீங்கன்னு கூட கேட்கலாம் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கெலாம். ஸோ அந்த மாதிரிலாம் கூட நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய சென்டருக்குலாம் போயிட்டு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம் ஜென்ரலாக. ஸோ நீங்கள் வீடியோ கேட்டுட்ருக்கீங்கன்னா இன்னொரு வீடியோ எதுக்கும் போடுறேன். நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டே இருங்க. டென்ஷனே வேணாம். கட் ஆஃப் வரப்படி வரட்டும். உங்களுக்கு ரிசல்ட் வந்ததும் நம்ம வந்து ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற டென்ஷனை விட்டுருங்க, பார்த்துக்கலாம். ஓகே, thank you for வாட்சிங்.